கோடி நன்றிகள் எல்லாங்க சேஃபா இருக்கீங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க திருவாரூர் நான் திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆடித்தேர்வு உடனே ஞாபகத்துக்கு வரும் திருவாரூர் திருவாரூர் அடையாளமா அடையாளமா ரொம்ப நாள ஓடாம இருந்த மாற தட்டி யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா ஓட் மாண்பு நல்லா பக்கமும் ஆடாம அப்படியே அசையாமட்டாரு சவாலா வேற சொல்லிக்கிறார் திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம் பெருமையா ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது அதை கண்டிக்கவே மாட்டேன்றாங்க அவங்க அப்பா பேர்ல எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையா சார்

இது செய்யாதே திருவாரூர் தலைநகர் திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு ரோடு அவர் சி எம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது அவர் தான் அவருடைய வேலை மக்கள் தான் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கரணும் சொல்லவே முடியாது

இந்த லோடிங் அண்ட் அன்லோடிங் நாற்பது நாற்பது ரூபா அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க ஆனா இவங்க அதுக்கு மேல நாப்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க ஆயிரம் ரூபாய் கமிஷன் பாத்தீங்க இந்த வருஷத்துல இந்த டெல்டா பகுதிகள் இருக்கிற இந்த விவசாய கமிஷனா புடுங்கி இருக்கிற நம்பி இருக்க மாட்டேன் ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான் சார் உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்டா இருக்கலாம் ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வந்து அடிச்சு நீங்க வாங்கின கமிஷன் இது போறீங்க நான் ஆழமா போ மனசில் நினைக்காதீங்க போறது தான் நம்ம டிவிக்கே லட்சியமே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் அதுக்கான விளக்கு தெளிவா கொடுப்போம் இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையில நாங்க கொடுக்கவே மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம் செய்வோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்பிரமைஸ் சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும் ஏழ்மை வறுமை குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பிடெண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நண்பா ஒரே ஒரு டவுட் எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படியா இது என்ன சும்மா கூட்டமா தேங்க்யூ தேங்க்யூ கோடான கோடி நன்றிகள் தேங்க்யூ தேங்க்யூ உங்க விஜய் நான் வர